மதவாதத்திற்கு எதிராக, அடக்குமுறை ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக, அநீதிக்கு எதிராக போராடுகிற ஒவ்வொரு நாளும் புரட்சியாளர் பழனிபாபா அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள்தான். உண்மையான ஜிஹாத் என்றால் புனித போராளி. அப்படி இந்த நிலத்தில் நிகழ்ந்த நிலவிய அநீதிக்கு எதிராக போராடிய புரட்சியாளன் நம்முடைய அண்ணன் பழனி பாபா. அதனாலேயே அவர் புனித போராளி. மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதனாலேயே இந்த மானுட சமூகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்கிறது. எவனொருவன் மரணத்திற்கு அஞ்சாமல் இருக்கிறானோ அவனே சரித்திரத்தில் மாவீரனாகிறார். வரலாற்றில் என்னரும் தம்பிதங்கைகளே, அன்பு சொந்தங்களே, எப்போதும் கோழைகளுக்கு இடம் இருந்ததில்லை, வீரர்களுக்குத்தான் வரலாற்றில் இடம் இருந்திருக்கிறது. அடிமைகளுக்கு இடம் இருந்திருக்கிறது, ஏழைகளுக்கு இடம் இருந்திருக்கிறது. ஆனால் கோழைகளுக்கு ஒருபோதும் வரலாற்றில் இடம் இருந்ததில்லை. அப்போதும் சொன்னேன், இப்போதும் சொல்வேன், எப்போதும் சொல்வேன், நீங்கள் போட்டா போடுங்கள், இல்லை என்றால் போங்கள். ஆனால் இது எங்கள் பிறவி கடமை, நாங்கள் செய்வோம். எங்களுக்காக இறந்தவனை நாங்கள் மறந்து கடந்து போனால் இறந்து போன பிணத்திற்கு இணையானவர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
நம்முடைய போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய புரட்சியாளர் புனித போராளி அல்ஹாஜ் பழனிபாபா அவர்களினுடைய பெரும்புகழை போற்றுகிற இந்த நிகழ்விற்கு வருகை தந்து பங்கேற்று பெருமை தந்திருக்கிற பெருமக்கள், இனப்படுகொலைக்கு எதிரான இஸ்லாமிய இளைஞர்களினுடைய எழுச்சி இயக்கம், அதனுடைய நிறுவன தலைவர் அண்ணன் பழனிபாபா அவர்களை பற்றி தமிழ் தலைமுறை பிள்ளைகள் அறிந்து கொள்வதற்காக அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல்களை எழுதி தந்திருக்கிற என்னுயிர் தம்பி உமர்கயான் அவர்களே, பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய என் அன்பு அண்ணன் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே, வணக்கத்திற்குரிய எங்களின் பேராயர் சாம் இயேசுதாஸ் அவர்களே, இந்திய லீக்கினுடைய தலைவர் எங்கள் எல்லோரின் பெருமதிப்பிற்குரிய என்னுயிர் அண்ணன் தடா ரஹீம் அவர்களே, வேளாண் குடிமக்களினுடைய பாதுகாவலராக பன்னெடுங்காலமாக போராடி வருகிற கல்லிறக்குவோர் சங்கத்தினுடைய தலைவர் ஐயா கல் நல்லசாமி அவர்களே, உணர்வு எழுச்சியோடு இங்கே கூடியிருக்கிற எங்கள் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். பழனிபாபா அவர்களினுடைய நினைவை போற்றுகிற நாள் ஜனவரி 28 தானே. அதை ஏன் பிப்ரவரி 22ஆம் தேதி நடத்த வேண்டும் என்று எண்ணக்கூடும். ஜனவரி 28ஆம் நாள் மட்டுமல்ல, மதவாதத்திற்கு எதிராக, அடக்குமுறை ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக, அநீதிக்கு எதிராக போராடுகிற ஒவ்வொரு நாளும் புரட்சியாளர் பழனி பாபா அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள்தான். பழனி பாபா என்பவன் மத சாதியவாதத்திற்கு, அடக்குமுறை அநீதிற்கு, தீண்டாமை கொடுமைகளுக்கு, எல்லாவற்றிற்கும் எதிரான ஒரு புரட்சி குறியீடு என்பதை என்னரும் தமிழ் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். பழனி பாபாவை ஏன் நாம் தமிழர் கட்சி போற்றுகிறதென்றால், அது நாம் தமிழர் கட்சி, அதனாலேயே அந்த புரட்சியாளனை அது போற்றுகிறது. எங்களை போன்ற பிள்ளைகளுக்கெல்லாம் முன்னத்தி ஏறாக ஒரு மூத்த வழித்தடமாக இருந்தவன் புனித போராளி அண்ணன் பழனி பாபா அவர்கள். முதலில் அவர் ஏன் புனித போராளி என்பதை என்னரும் தம்பிதங்கைகள் அறிந்து கொள்ள வேண்டும். அநீதிக்கு எதிராக அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிஹாத் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு போதித்திருக்கிறார்கள். உண்மையான ஜிஹாத் என்றால் புனித போராளி. அப்படி இந்த நிலத்தில் நிகழ்ந்த நிலவிய அநீதிக்கு எதிராக போராடிய புரட்சியாளன் நம்முடைய அண்ணன் பழனி பாபா. அதனாலேயே அவர் புனித போராளி. இங்கே மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதனாலேயே இந்த மானுட சமூகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்கிறது. எவனொருவன் மரணத்திற்கு அஞ்சாமல் இருக்கிறானோ அவனே சரித்திரத்தில் மாவீரனாகிறான். வரலாற்றில் என்னரும் தம்பிதங்கைகளே, அன்பு சொந்தங்களே, எப்போதும் கோழைகளுக்கு இடம் இருந்ததில்லை, வீரர்களுக்குத்தான் வரலாற்றில் இடம் இருந்திருக்கிறது.
அடிமைகளுக்கு இடம் இருந்திருக்கிறது, ஏழைகளுக்கு இடம் இருந்திருக்கிறது, ஆனால் கோழைகளுக்கு ஒருபோதும் வரலாற்றில் இடம் இருந்ததில்லை. மரணத்திற்கு அஞ்சாதவன் எவனோ அவனே வரலாற்றில் மாவீரனாக போற்றப்படுகிறான். சாக பயந்தவன் தரித்திரமாகிறான், சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான். அப்படி சாக துணிந்து நின்று சரித்திரமான சரித்திர நாயகன் நம்முயிர் அண்ணன் பழனி பாபா அவர். எதனாலே அவன் சாக துணிந்து நின்றான்? யாருக்காக நின்றான்? எனக்காக, உங்களுக்காக, நமக்காக. அவனை ஏன் போற்றுகிறோம்? எங்கள் அண்ணன் தடா ரஹீம் அவர்களும் என் அன்பு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் குறிப்பிட்டார்கள், ஓட்டுக்காக நிற்பவர்கள் பழனி பாபாவை போற்ற மாட்டார்கள், கொண்டாட மாட்டார்கள். நாட்டுக்காக மக்களுக்காக எவர் நிற்கிறாரோ அவர் பழனி பாபாவை போற்றாது போக மாட்டார்கள். அப்போதும் சொன்னேன், இப்போதும் சொல்வேன், எப்போதும் சொல்வேன், நீங்கள் போட்டா போடுங்கள், இல்லை என்றால் போங்கள். ஆனால் இது எங்கள் பிறவி கடமை, நாங்கள் செய்வோம். எங்களுக்காக இறந்தவனை நாங்கள் மறந்து கடந்து போனால் இறந்து போன பிணத்திற்கு இணையானவர்கள்.